ஃப்ரெண்ட்ஸ், தமிழக கூட்டுறவுத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு துணிநூல் பதனீடு துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு விளம்பரம் அறிக்கைனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து தொழிலாளர் பயிற்சியாக வந்து உங்களுக்கு வந்து இனிஷியலாக வந்து ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் ஒர்க்கராக வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு வருஷம் ட்ரைனிங் பீரியட் மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் பர்மனன்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து டே ஒன்றுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி செ செகண்ட் இயரில் வந்து உங்களுக்கு ஐநூறுரூபா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நாள் ஒன்றுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டைஃபன் மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பதினெட்டுலேருந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், முப்பது வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ பணியிடங்களுக்கான இன சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேகன்சி வந்து எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து வேகன்சி இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ பணி நியமனம் செய்யப்பட்டு தொழிலாளர்கள் இரண்டு வருடம் பயிற்சிக்கு உட்படுத்தப்பட்டு பணித்திறன் மற்றும் நன்னடத்தை ஆகியவற்றின் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்ய பரிசீலிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ரெண்டு வருஷம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களோட நன்னடத்தை உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க வந்து நாங்கள் வந்து பணி நிரந்தரம் வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. முன் அனுபவம் உங்ககிட்ட இருக்குதுன்னா முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. முன் அனுபவம் வந்து உங்ககிட்ட இருந்தால் தான் முன்னுரிமை வந்து தருவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், அரசு விதிகளின்படி நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பின்பற்றப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அரசு விதிகளின்படி வயது தளர்வு அனு அனுமதிக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பார்த்தா அதாவது ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்களே முப்பத்தி ரெண்டு வயசு, அது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஸோ தமிழ்நாடு அரசு விதிகளின்படி உங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கும். அதே நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் வந்து இருக்கும். அதுதான் வந்து பார்த்தோன்னா அரசு விதிகளின்படி வயது தளர்வு வந்து அளிக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதி வாய்ந்தவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நேர்முக தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. இதே வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கக்கூடாது. இதை வந்து பாருங்கள் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து ஏ ஃபோர் அளவுத்தாளில் தட்டச்சு செய்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஏ ஃபோர் சீட்டில் வந்து நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். இதே ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதை டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து இதில் நீங்கள் கைப்பட வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, ஸோ பாலினம், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விண்ணப்பிக்கும் பதவியோட பேர் வந்து அந்த இடத்துல பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ எந்த வகுப்பினை சார்ந்தவர்கள்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஆதி திராவிடரோ இல்லைனா வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன கேதோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முன்னுரிமை தகுதிக்கான விவரம் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், கொரோனா தொற்றால் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து உங்களோட பெற்றோர் வந்து இறந்துருந்தீங்கன்னா அதுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் அதுக்கு முன்னுரிமை தருவாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் பயின்றவங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதில் ஆதரவற்ற விதவையாக இருந்தாலும் முன்னுரிமை தருவாங்க. கலப்பு திருமணம் இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் முன்னுரிமை வந்து இதில் பெறலாம். ஸோ உங்கள்கிட்ட இதில் எதுவுமே வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா கீழே வந்து பாருங்கள், எதுவும் இல்லை அப்படிங்கிற பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மதம் என்னங்கிறத வந்து நீங்கள் இந்துவா முஸ்லீமாங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தோன்னா அதிகபட்ச கல்வி தகுதி உங்கள் நீங்கள் வந்து எயித்து தான் இதில் கேட்டிருக்காங்க. நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் அதிகபட்சம் உங்களோட கல்வி தகுதி என்னவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் எண்ணை வந்து இதில் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் சொந்த ஊர் அந்த மட்டம் வட்டம் அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் முன் அனுபவம் இருக்குதுன்னா அதை ஃபில் பண்ணுங்கள், அப்படின்னா இல்லைங்கிறத கொடுத்துருங்க. வேலைவாய்ப்பு பதிவு எண் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இதெல்லாம் கம்பல்சரி கிடையாது. நீங்கள் வந்து இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைங்கிறத கொடுத்துட்டு ஸோ உங்களோட சைன் பண்ணிவிட்டு நாள் வந்து இங்கே வந்து கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வந்து இணைக்கணும். அது வந்து உங்களோட கல்வி தகுதியாக இருக்கட்டும், ஸோ உங்களோட பிறந்த தேதிக்கான அந்த பிறந்த பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழாக இருக்கட்டும், ஸோ வேறு என்ன என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இணைக்கணும். ஆதார் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதனால் ஆதாரோட நகல் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஆதாருக்கான ஜெராக்ஸையும் நீங்கள் வந்து இணைக்கணும். இது எல்லாமே வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். மேலே வந்து ஈரோடு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த இடத்துல. இந்த ஈரோடு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சிக்ஸ்டீன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிவஞ்சல் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. So thank you friends.